Hi all, welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. ஸோ இன்னைக்கு Sunday special Sunday vlog. Delay பண்ணாமல் இன்னைக்கு வந்துட்டு என்ன சமைக்கிறேன்? ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஃபிஷ் தான் வாங்கியிருக்கோம். ஃபிஷ்ல வந்துட்டு என்னன்னா ஆல்ரெடி ரைஸ் ரசம் ரெண்டுமே செஞ்சாச்சு. வெறும் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறமா ஃபிஷ்ஷை வச்சு ஒரு வெஜ், அதுக்கப்புறம் நான்வெஜ் ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவை குழம்பு தான். என்னது இது ஸ்பெஷலாக இருக்கேன்னா எல்லாருமே செய்யறது தான். என்னன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னைக்கு நான் செய்ய போறேன். எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ எல்லாமே ரெடியாக இருக்கு. ஜஸ்ட் சமைக்கிறது மட்டும்தான். இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா மசாலா தடவி ஃபிஷ்ஷை வந்துட்டு ஃப்ரைக்கு ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன் ஹவராக ஃபிஷ் வந்துட்டு மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா குழம்புக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஃபிஷ் வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு உப்பு மஞ்சத்தூள் வந்துட்டு போட்டு மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஃபிஷ்ஷோட ரா ஸ்மெல் இருக்கக்கூடாதுன்றதுக்கோசரம் அந்த மாதிரி மேக்னேட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். மெயின் இன்னைக்கு சண்டே வெஜ், நம்ம வந்துட்டு நான்வெஜ் ஃபிஷ் செய்ய போறோம்னா என்னது இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் எடுத்து வச்சுக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? ஸோ இன்னைக்கு நான் ஃபிஷ் குழம்புல வந்துட்டு இந்த கத்திரிக்காவும் முருங்கைக்காய் அதுக்கப்புறமா டிடான் மாங்காய், ஸோ இதை போட்டுருந்தா இன்னைக்கு வந்துட்டு நான் மீன் குழம்பு செய்ய போறேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் பூண்டு எவ்வளோ எடுத்து வச்சிருக்க பாருங்க தாராளமா. ஸோ எனக்கு சின்ன வெங்காயம் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சதுனால தாராளமா இன்னைக்கு நான் ஃபிஷ் குழம்புக்கு வந்துட்டு சேர்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஃபிஷ்ஷுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது செம்ம டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறமா தேங்காய் பால், ஸோ தேங்காய் பால் வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு மூ மீடியம் சைஸ் மூணு வெங்காயம், அது கூட கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கேன். அதே மாதிரி தக்காளி வந்துட்டு ஒரு நல்ல பழம் பழமான தக்காளி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளி, அதை வந்துட்டு கொர கொரப்பா தக்காளியுமே அரைச்சி வச்சிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு கிரேவி கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். The main ingredient புளி தண்ணி. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்கு. ஜஸ்ட் ஃபிஷ் குழம்பு செய்யறது மட்டும்தான் பாக்கி.
இன்னைக்கு மீன்
குழம்புக்கு வந்துட்டு ஒரு அகலமான கடாய் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதுதான் கரெக்டா இருக்கும். மீன் குழம்பெல்லாம் செய்யணும்னா நம்மளுக்கு அகலமான பாத்திரமா இருந்தால் தான் நல்லா இருக்கும். நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ மீன் குழம்புக்கு எப்பயுமே நம்ம தாராளமாக எண்ணெய் எடுத்துக்கணும். ஸோ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ எண்ணெய் நல்லாவே ஊற்றியாச்சு. இன்னைக்கு வந்துட்டு நான் நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துட்டு இருக்கேன். கோல்ட் வின்னர்து. நல்லெண்ணெய் இல்லாததுனால நான் வெறும் நார்மல் எண்ணெயில எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் எடுத்திருப்பேன். ஸோ கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கூட எடுத்து வச்ச பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிறேன் நான். மீன் குழம்புக்கு வெங்காயம் தாராளமாக சேர்க்கும் போது செம்ம டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க நீங்களுமே. இது வதங்கினதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ண போறேன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா வெங்காயம் போட்டது பூண்டு எல்லாம் நல்லாவே பொன்னிறமா ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு நான் எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்க போறேன். ஒருவேளை நீங்க வெறுமே மீன் குழம்பு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வெஜிடபிள் செய்ய போட்டு செய்யறதுனால நான் இந்த இடத்துல வந்துட்டு முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்துட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி நல்லா காய் வந்துட்டு இந்த வெங்காயத்தோடவே நல்லா கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் தக்காளி சேர்த்துக்க போறேன். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. கலர் பார்க்கும் போதே பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல தக்காளி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து சேர்க்கும் போது கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். அதனாலதான் இப்ப சேர்த்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு தட்டு போட்டு வேகறதுக்கு விட்டுடுறேன். தக்காளி வேகிறதுக்குள்ள இன்னொரு வேலை பண்ணலாம்னு யோசிச்சு வச்சிருக்கேன். என்னன்னா புளி தண்ணியில வந்துட்டு மசாலா ஆட் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சமா கருவேப்பிலை இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன், ஃபிளேவர் கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு குழம்பு தூள், கொஞ்சமா மஞ்சள். நான் ஏன் மிளகாத்தூள் விட்டு குழம்பு தூள் சேர்க்கணும்? குழம்பு தூள் புளி குழம்புக்கு சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஃப்ளேவர் கொடுக்கும். நான் எப்பவுமே தனி மிளகாத்தூள் சேர்க்கறதோட குழம்பு தூளை சேர்த்து நான் சாம்பார் தூள் இல்லைன்னா குழம்பு தூள் வந்துட்டு நான் சேர்க்கும் போது புளி குழம்புக்காகட்டும் மீன் குழம்புக்காகட்டும் சேர்க்கும் போது அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே போட்ட மசாலாஸ் எல்லாம் இது பார்த்து கரைஞ்சி வந்துடுச்சு. ஸோ இப்போ இது ரெடி ஆகட்டும். ரெடியா இருக்கு. தக்காளி வெந்த உடனே இந்த தண்ணியை வந்துட்டு சேர்த்துக்க போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. பிரிஞ்சு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அழகா வந்திருக்கு. இப்போ வந்துட்டு புளி கரைச்சல் சேர்த்துக்க போறேன். நான் வந்துட்டு தனியாத்தூள் ஏன் அவ்வளோ சேர்த்துக்கிட்டேன்னா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு குழம்பு வந்துட்டு திக்னஸ் கொடுக்கும். ஸோ குழம்பு திக்னஸ் கொடுக்கறதுக்கு இது மட்டும் இல்லாமல் தேங்காய் பாலுமே நான் வச்சிருக்கேன். தேங்காய் வந்துட்டு பாலா சேர்க்கும் போது மீன் குழம்புல வந்துட்டு ஃப்ளேவரே செம்மையா இருக்கும். ஸோ ஒரு கேரளா ஸ்டைல் கூட இந்த மீன் குழம்புல வந்துட்டு நம்மளுக்கு அப்படி சேர்க்கும் போது கிடைக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ காரம் வந்துட்டு நான் ஒரு மிளகா கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு தான் நான் வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். எதனாலனா நான் இப்போ வந்துட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ பச்சை மிளகாய் வந்துட்டு இப்படியே சேர்க்க போறேன். இது ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த மாதிரி சேர்க்கும் போது. அதனாலதான் பச்சை மிளகாய் வந்துட்டு இப்படி சேர்த்துட்டு இருக்கேன். எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதோட வேலை என்னன்னா நல்லா கொதி வரணும். ஸோ கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம மீன் சேர்க்கணும், அதுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்க்கணும், மாங்காய் சேர்க்கணும். ஸோ அதோட வேலையை இது அது வரையும் கொதிக்கிட்டோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு இப்போ தட்டு எடுத்து பார்க்குறேன் பாருங்க. வாவ், செம்மையா இருக்குல்ல? நம்ம போட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் சூப்பரா வெந்து பச்சை வாசனை போய் எப்படி இருக்கு பாருங்களேன். லா இப்போ தேங்காய் பால் தேங்காய் பால் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதி வரட்டும். அஞ்சு நிமிஷம் கொதி வரும்போது மீன் பின்ன மாங்காய் ரெண்டும் ஒன்னா நான் வந்து சேர்த்துக்க போறேன். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம உப்பு காரம் அதுக்கப்புறமா எவ்வளவு தண்ணி வேணும் எல்லாமே நான் செக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதுதான் ஒரு கரெக்டான ஸ்டேஜ். ஏன்னா இந்த இடத்துல வந்துட்டு யூஸ்வலா தேங்காய் பால் சேர்க்கலன்னா மீன் சேர்க்க வேண்டிய ஸ்டேஜ். பட் நான் வந்துட்டு தேங்காய் பால் சேர்க்கறதுனால ஸோ தேங்காய் பால் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வந்ததுக்கு அப்புறமா மீன் சேர்க்க போறேன். அப்படி இல்லை நீங்க தேங்காய் பால் சேர்க்கறது உங்களுக்கு பிடிக்காதுன்னா இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு நீங்க டைரக்டா மீன் ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்துட்டு நான் இதை மூடி வைக்க போறேன்.
ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். குழம்பு ஆகிறதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா டைம் வந்துட்டு ஆயிடுச்சு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ அதனால டைம் ஆயிடுச்சுன்றதுனால நான் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரையுமே இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஃபிஷ் ஃப்ரை கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலேயே நல்லாவே ஃபிஷ் மசாலா போட்டு ஊறிடுச்சு. கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸே ஆயிடுச்சு நான் ஃபிஷ் மசாலா வந்துட்டு தடவி வச்சு. இதுக்கு வந்துட்டு நான் மசாலாஸ் வீட்டில் இருக்கிற மசாலா மட்டும்தான், எதுவும் வந்துட்டு நான் கடையில் வந்துட்டு ஃபிஷ் மசாலா பவுடர் எல்லாம் எதுவுமே சேர்த்து ஆட் பண்ணலை. என்னென்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூடவே லெமன், அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோ மட்டும்தான். ஸோ அது மட்டுமே சிம்பிளாக நம்ம செய்யும் போதே மீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போது மீன் வந்துட்டு நான் ஆட் பண்ணிட்டேன் இல்லைங்களா, அது மேலே இந்த மாதிரி எல்லா எலசாக இருக்கிற கருவேப்பிலை துண்டு, அந்த காம்போட கருவேப்பிலை இப்படி சேர்த்து வேகும் போது செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும் ஆக்சுவலி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் சேர்த்துட்டேன். ஸோ இவ்வளோ எண்ணெயில் வந்துட்டு நல்லா மீன் வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்க போகிறேன். எதனால் அப்படின்னா காட்டு வந்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஐடியா கொடுக்குற பாருங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நான் மீன் போட்டிருக்கேன். மீன் போட்டதுக்கு அப்புறமா சிம்ல வச்சு இந்த மாதிரி லிட்டை போட்டு நான் எப்பயுமே இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா காட்டு வந்துட்டு மீனோட காட்டு வந்துட்டு ஃபுல்லாக நம்மளுக்கு நிறைய வரக்கூடாது. ஏன்னா தவால போட்டு இருக்கிறதுனால நிறைய காட்டு வரும் இல்லைங்களா. ஸோ அதனால நான் வந்துட்டு இந்த இதை ஃபாலோ பண்ணுவேன். இந்த மாதிரி இருக்கும்போது மீனுமே நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காட்டு வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது அந்த ஸ்மெல் நிறைய வீட்டில் வராமல் இருக்கும். ஸோ இது என்னோட சின்ன ஐடியா, மேபி உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். பட் நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். தேங்காய் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தேங்காய் பால் போட்டு. ஸோ நல்லாவே தேங்காய் பால் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா கலர் பாருங்களேன், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ மீன் சேர்க்க வேண்டிய நேரம். ஒவ்வொரு மீனாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். மீன் இருந்தது எல்லாமே சேர்த்துட்டேன். ஃபைனலாக மாங்காய் அங்கே அங்கே நல்லா ஒவ்வொன்றா மாங்காய் வந்துட்டு நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். நான் ஜஸ்ட்டு ஒன் பாகம் ஒன் ஸ்லைஸ் தான் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான். அதுக்கப்புறமா மீன் குழம்பு ரெடி. பார்க்கலாமா அப்புறமா? இந்த சைடு நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக எப்படி இருக்கு பாருங்களேன். மூடி வச்சதுக்கப்புறமா அப்படியே ஒரு திருப்பு. வா, கலர் பாருங்களேன். கொஞ்சம் கூட மீன் ஃப்ரை பண்றேன்னு ஸ்மெல்லே இல்லை. எவ்வளோ ஒரு நல்ல ஐடியா பாருங்களேன். ஸோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஷ் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதான். இந்த சைடு திருப்பி போட்டால் ரெடி ஆகிடும். இப்போ மீன் குழம்பு பார்த்துடலாம் வாங்க. இப்போ மீன் குழம்பு லிட் எடுத்து பார்த்துடலாமா? வா, செம்மையாக இருக்குல்ல? ஃபைனலாக வந்துட்டு கொத்தமல்லி. சூப்பரான மீன் குழம்பு வெஜிடபிள்ஸோட. நான் ஏன் இப்படி செய்யறது கற்றுக்கிட்டேன்னா அதுக்கு காரணம் இருக்கு. Because என் வீட்டில் வந்துட்டு ரெண்டு பேர் வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஃபிஷ்ஷுமே சூப்பராக ரெடி ஆயிருக்கு. Beautiful colour. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலாஸ்லேயே சூப்பராக ஃபிஷ் ஃப்ரை நம்மளால செய்ய முடியும். அவ்வளோதான், ஃபிஷ் ஃப்ரையுமே ரெடி. ஸோ இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையலில் என்னோட லஞ்ச் பார்த்தீங்கன்னா சூப்பர் அண்ட் சுவையான ஒரு வெஜிடபிள்ஸ் போட்ட மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபே ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே பிடிக்கும். Here you go. So இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சில் வந்துட்டு சூப்பர் அண்ட் டேஸ்டியான மீன் குழம்பு. வெளியில் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. ஸோ இந்த மழைக்கு வந்துட்டு செம சூடான சாப்பாடோட மீன் குழம்பு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சில் இதை வச்சு நான் என்ஜாய் பண்ண போகிறேன். ஏன் வந்துட்டு இந்த மாதிரி டைப்பில் நான் ட்ரை பண்ணேன்னு நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே டவுட் இருக்கும். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு ரீசன் இருக்குது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க. ஒன்று வந்துட்டு என்னோட அத்தை வந்துட்டு வெஜிடேரியன், அவங்க வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ விட்டுட்டாங்க, விட்டு ரொம்ப வருஷமாச்சு. அதே என்னோட வந்துட்டு சிஸ்டர் இன் லா, ஸோ அவங்களுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் அவங்க வீட்டுக்கு வரும்போது நான் வந்துட்டு நான்வெஜ் ஒருவேளை நான்வெஜ் செய்யறத ஐடியா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி காய்கறிகளை போட்டு குழம்பு வந்துட்டு கொதிக்கும் போது அந்த குழம்பை வந்துட்டு எடுத்து வச்சா அதுவே கார குழம்பு மாதிரி நல்லா தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக தான் நம்ம மீன் குழம்பு போட போகிறோம் இல்லையா? ஸோ ரெண்டு ரெண்டு சமையல் சமைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஐடியா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிஷி பிரின்சஸ் சேனலுக்கு ஃபேஸ்புக்கில் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. நிஷிதாக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.